கடவுள் நம்பிக்கை யாருக்கெல்லாம் இருக்கு? இந்த வேண்டுதல் வைக்கிறது, காணிக்க செலுத்துறது, அப்புறம் வந்து விரதம் இருக்கிறது, ஏதாவது ஒரு பிரேயர்ஸ்ல வந்து இதை நடந்தா நான் இதை பண்றேன், இதை எனக்கு பண்ணி கொடுத்தீங்கன்னா கடவுளே நான் இதை வந்து நிறைவேற்றி வைக்கிறேன் அப்படின்ட்டுலாம் நம்ம நிறைய பேர் நிறைய விதமான வேண்டுதல்லாம் வித்தியாச வித்தியாசமா வச்சிருக்கோம். பூ மிதிக்கிறதுன்னு சொல்லுவாங்க, அப்புறமா வந்து அக்னி சட்டி எடுக்கிறது, இப்படி நிறைய இருக்கு நம்மளோட ட்ரெடிஷனுக்குள்ள ஹிந்துயிசம்ல வந்து நிறைய இருக்கு. இதை நம்பி இதை சார்ந்து யாரெல்லாம் இருக்கீங்களோ உங்களுக்கு ஒரு மாதிரியான ஒரு புரிதல் வந்து இந்த வீடியோல நான் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். நான் இப்படியான விஷயங்கள்ல நான் எப்படி என்னை ஈடுபடுத்திக்குவேன், இதனால நம்ம கடவுள்கிட்ட இன்னும் எப்படி நெருங்க முடியும் அப்படிங்கிறத பத்தி ஒரு மிகப்பெரிய புரிதல் கண்டிப்பா இந்த வீடியோ மூலமா உங்களுக்கு கிடைக்கும்னு நினைக்கிறேன். இப்ப வீடியோக்குள்ள போலாம். நாம வந்து ரொம்ப நல்லா இருக்கோம், நமக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை வாழ்க்கையில, நினைச்சது எல்லாமே நடக்குது, லைஃப்ல எல்லாமே சுபமாவே இருக்குது, ரொம்ப ஒரு நிம்மதியான வாழ்க்கை இருக்கு அப்படிங்கும் பொழுது 90% கடவுள்கிட்டயே போக மாட்டோம், கடவுளை பத்தி நினைக்க கூட மாட்டோம். அப்ப பாத்துக்கோங்க, இன்னைக்கு கோயிலுக்கெல்லாம் போய் யாரெல்லாம் விழுந்து விழுந்து சாமி கும்பிடுறோமோ எல்லாருக்கும் வாழ்க்கையில எவ்வளவு பெரிய பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். அந்த மீதி 10% இருக்காங்க சும்மா போய் சாமியை சும்மா பார்த்துட்டு வர்றது, அதாவது எதுவுமே வேண்டவே மாட்டோம், சும்மா போவோம், கோயிலை சுத்தி எல்லாரையும் பார்த்துட்டு வந்துடுறது, அவ்வளவு. எல்லா சாமியும் பார்த்துட்டு இப்படி சும்மா எல்லாருக்காகவும் இப்படி பண்ணிட்டு அப்படியே அந்த சாமியை பார்த்துட்டே இருக்கிறது, திரும்ப ரிட்டர்ன் வந்துடுறது, இப்படியானவங்களும் இருக்காங்க. ஆனா நிறைய பேரு அதுக்காக போல, கடவுளை எனக்கு இதை பண்ணி கொடு அதை பண்ணி கொடுன்னு டிமாண்டிங்லேயே தான் நம்மளோட லைஃப் வந்து போயிட்டு இருக்கு. அது வந்து ஏன் அந்த கடவுள்கிட்ட அப்படி கேட்கணும்னே தெரியல. எல்லாருமே என்ன புரிஞ்சுக்கணும்னா, கடவுளுங்கிறவர் வந்து நமக்கு எதையும் கொடுக்கறதுக்கோ எடுக்கிறதுக்கோ எல்லாம் கிடையாது. அந்த புரிதல் எல்லாம் நம்ம அப்புறமா வரலாம், இன்னொரு நாள் அதை பத்தி பேசலாம். சோ இப்ப நிறைய பேர் எப்படி ஒரு மைண்ட் செட்ல இருக்கீங்கன்னா, வேண்டுதல் வைக்கிறீங்க இல்லையா, எனக்கு இதை பண்ணி கொடுங்க நான் இதை பண்றேன் அப்படின்னுட்டு. நிஜமாவே உங்களுக்கு அந்த கடவுள் மேல பக்தி நம்பிக்கைன்னு அந்த அளவுக்கு இருக்குன்னா நீங்க அப்படி ஒரு டிமாண்டே வைக்காதீங்க. நீங்க பாட்டுக்கு உங்களோட என்ன வேண்டுதல் வச்சிருக்கீங்களோ அதை பண்ணிட்டு போயிருங்க. இது நடந்தாதான் நான் அதை பண்ணி கொடுப்பேங்கிறதே ஒரு மாதிரி நல்லா இல்லை இல்லையா? அது என்ன போய் அவர்கிட்ட நம்ம என்ன நீ பண்ணி கொடு நான் பண்ணி தரேன், என்ன பிசினஸ் டீலா பேச போறோம் இல்லையே. அதுக்காக அவர் தப்பாவும் நினைக்க மாட்டாரு. இருந்தாலும் இது நமக்கான அறிவு இல்லைங்களா? அதனால யாராவது ஏதாவது ஒரு விஷயத்துக்கு நீங்க வேண்டி இருக்கிறீங்க, வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இது நடந்தா நான் இதை பண்ணிடுவேன் அப்படின்னுட்டுனா தயவு செஞ்சு வெயிட் பண்ணாதீங்க. அந்த நம்பிக்கைங்கிறதே அங்க இல்லையே. சோ இதை நீ எனக்கு கண்டிப்பா நடத்தி கொடுப்ப, நீ நடத்தி கொடுக்கலனாலும் பரவாயில்ல, உனக்கு நான் இதை கமிட் பண்ணிட்டேன், நான் பண்ணித்தரேன் உனக்கு அப்படின்னு. இப்ப கடவுள் வந்து கேட்கல, எனக்கு நீ இதை பண்ணு, இத்தனை நாள் விரதம் இரு, இதை எனக்கு வந்து நீ சமைச்சு கொடு, எதுவுமே கேட்கல. நம்மளா உன்னை சொல்லிட்டு நம்மளே அதை கிரியேட் பண்ணிட்டு ஏன் இப்படி? சோ அந்த ஒரு நம்பிக்கை எப்ப உங்களுக்கு ஸ்ட்ராங் ஆகும்னா, ஒரு விஷயம் நடக்குது நடக்கல, நான் நம்புறேன், நடக்கணுங்கிறது என்னோட ஆசை, அதுக்காக நான் உனக்கு இதை நான் பண்ணுவேன் அப்படின்ற அந்த ஒரு எப்படி சொல்றதுன்னா அந்த ஒரு லவ் இருக்கணும். ஒரு குழந்தைக்கு வந்து அம்மா மேல இருக்கு இல்லையா அன்பு, அந்த மாதிரி ஒரு இன்னசென்ட்டான ஒரு லவ் வந்து நம்ம எப்பவுமே அந்த கடவுள் மேல வைக்கணும். சரிங்களா? அப்படி ஒரு லவ் இருந்ததுன்னா மட்டும்தான் அந்த கடவுள் வந்து நம்ம கிட்ட நெருங்கி வருவாரு. ஐயோ நம்ம இவளுக்கு எதுவுமே பண்ணலன்னா கூட நம்ம மேல இவ்வளவு அன்பா இருக்காளே அப்படிங்கிற அந்த உணர்வுகள் வந்து கடவுளுக்கு கண்டிப்பா இருக்கு. சரிங்களா? சோ நீங்க அந்த மைண்ட் செட்ல இருக்கிறீங்கன்னா அதுல இருந்து விலகி வந்துருங்க. நீங்க பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. என்ன வேண்டுதல் வச்சிருக்கீங்களோ பண்ணிருங்க. இப்ப நான் ஒரு அதாவது ஆக்சுவலி நான் சின்ன வயசுல இருந்தே இந்த விரதம் இருக்கிறது, சாமி அதெல்லாம் நான் ஈடுபடுறதே இல்லை. இப்போ ரீசெண்டா தான் இந்த ஒரு போன பிப்ரவரியில இருந்து தான் நான் வார வாரம் செவ்வாய்க்கிழமை வந்துட்டு full day, I mean full டேனா lunch breakfast அந்த மாதிரியானதெல்லாம் கட் பண்ணிட்டு ஈவினிங் பூஜை பண்ணிட்டு நைட்டு மட்டும் சாப்பிட்டுக்கிறது, ஈவினிங் மட்டும் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னுட்டு நானா ஒன்று சொன்னேன். நான் இப்படி எனக்கு தோணுது நான் பண்றேன் அப்படின்னு நானா ஒண்ணு சொன்னேன். அதுல நிறைய விஷயங்கள் நான் பார்த்துட்டேன். அந்த செவ்வாய்க்கிழமை நான் விரதம் இருக்க அன்னைக்கெல்லாம் ஏதாவது ஒன்னா ஒரு நல்லது நடக்கும், இல்ல ஒரு மிகப்பெரிய கெட்டது நடக்கும். இது வந்து ஆமா கண்டிப்பா நல்லது கெட்டது இது ரெண்டு தானே நடக்கும்னு கேட்டா அது வந்து அன்கான்சியஸ். நம்ம ஒரு வேலையை செய்யற அன்னைக்கு நடக்குது, ஏன் இவ்வளவு நாள் நடக்காம ஏன் அது இப்ப நடக்குது அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கு இல்லைங்களா, அதுதான் கான்சியஸ். சோ இந்த மாதிரி நம்மள ஒரு டிவோஷனல் டிவைன் பவர் கிட்ட நம்மளை கனெக்ட் பண்ணிக்கணும். நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, கணக்கம்பட்டி மந்த்லி ஒன்ஸ் போறேன் அப்படின்னுட்டு. எல்லாருமே என்னை வந்து விடாம கேட்கிற கேள்வி என்ன கேட்பாங்கன்னா, ஓ நீங்க இவ்வளவு வருஷமா வரீங்களா, என்ன நடந்திருக்கு உங்க லைஃப்ல, நீங்க போயிட்டு வந்தோடனே உங்க பேங்க் பேலன்ஸ் எப்படி ஒரு 3 கோடி 4 கோடி ஏறிடுச்சா, நீங்க வந்து காலை கீழே வச்ச உடனே உங்களோட அக்கௌண்ட்ல இவ்வளவு அமௌண்ட் கிரெடிட் ஆயிருச்சாங்கிற அளவுக்கு அவங்க மைண்ட் செட் வந்து பணம் சார்ந்து எல்லா கேள்விகளுமே இருக்கும். ஆனா எனக்கு வந்து பாத்தீங்கன்னா உண்மையிலேயே எனக்கு வந்து அவரை ஏன் அவ்வளவு பிடிச்சிருக்குன்னு நிஜமாவே தெரியாது. ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒவ்வொரு மேல ஒரு ஈர்ப்பு இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி எனக்கு வந்து அவர்கிட்ட அப்படி ஒரு, அதாவது எங்க நான் இப்ப நான் வெளியில போறேன்னா நான் எங்கேயாவது சம்மந்தமே இல்லாம ஒரு இடத்துல இருந்து நம்மளை யாரோ வாட்ச் பண்றாங்க அப்படின்னு நம்ம டக்குன்னு பார்ப்போம் இல்லையா, அந்த மாதிரி நான் எனக்கு எங்கேயாவது தோணி நான் பார்த்தேன்னா அங்க அவரோட போட்டோ இருக்கும். அதாவது இதெல்லாம் வந்து உணர்ந்தா மட்டும்தான் புரியும், புரிஞ்சா மட்டும்தான் இது புரியுமே. நான் சொன்னாலுமே இது ஏதோ பொய்யா கூட இருக்கலாம்னு நீங்க நினைக்கலாம். சிலவங்கனால நம்ப முடியும், சிலவங்கனால நம்ப முடியாது. எல்லாத்தையும் நம்ம மத்தவங்க நம்பணுங்கிறதுக்காக நம்மளா எக்ஸாச்சுரேட் பண்ணியும் சொல்ல முடியாது, இதை சாதாரணமாவும் சொல்ல முடியாது. ஸோ இது அந்த வேவ்லென்த்ல இருக்கவங்களுக்கு மட்டும்தான் இது புரியும். ஸோ எனக்கு பாத்தீங்கன்னா எனக்கு பிடிச்சிருக்குது நான் வரேனே தவிர, எனக்கு இதை நீ பண்ணி கொடு, இதை எனக்கு பண்ணி தராத, எனக்கு இதெல்லாம் நீ சொல்ற பத்தியா இதெல்லாம் எனக்கு வேண்டாம், நான் சொல்றேன் பாரு எனக்கு அது மட்டும் தான் வேணும் அப்படிங்கிற எந்த டிமாண்டுமே எனக்கு இல்லை அவர்கிட்ட. நான் கேட்பேன், நீ கொடுத்தா கொடு, கொடுக்காட்டி போ. எனக்கு இன்ஃபேக்ட் எனக்கு அந்த போய் நின்னு கேட்டு நிக்கிறதுங்கிறத நம்பர் 1 எனக்கு பிடிக்காது. அது கடவுள்கிட்டயா இருக்கட்டும், இந்த மாதிரி சித்தர்கள்ட்டயா இருக்கட்டும், நம்ம போய் ஏன் கேட்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல தான் நான் முதல்ல இருப்பேனே. அதை மீறி எனக்கு முடியவே இல்லை, கடவுளே நான் என்னடா இந்த அளவுக்கா இருக்கு அப்படின்னு கேட்டா நான் கடவுள்கிட்ட கேட்க மாட்டேன், திட்டுவேன். கேட்காத என்ன நீ கேட்க வைக்கிறதுக்காக என்னை இவ்வளவு கஷ்டப்படுத்துறியே, உனக்கெல்லாம் அறிவு இருக்கா அப்படிங்கிற மாதிரி நான் கேட்பேன்.
சோ இன்னொரு இவ்வளோ இவர் இந்த சித்தரை பத்தி நான் இவ்வளோ சொல்றேன் அப்படிங்கறதுனால நான் போயிட்டு வர அன்னைக்கு எல்லாமே எனக்கு ஹாப்பியா இருக்கான்னு கேட்டா, போயிட்டு வர்ற அன்னைக்கு நிஜமாவே ஏதாவது ஒரு நல்ல விஷயத்த வந்து நான் ஃபேஸ் பண்ணுவேன். ஏன் இந்த லாஸ்ட் டைம் இப்போ இந்த போன மாசம் போனேன் நான், செப்டம்பர் எண்டுல நான் போகும்பொழுது, செப்டம்பர் எண்டுல போகும்போது கூட பஸ்ல உட்காந்துருக்கேன். எனக்கு அந்த பஸ்ல நடக்கிறது எல்லாமே எனக்கு பிடிக்காத மாதிரி, என்னோட அந்த ஜேர்னியை வந்து டிஸ்டர்ப் பண்ற மாதிரியே இருந்தது. அது பத்தாதுன்னு பஸ்ல இருந்த கம்பி என் காலில் கிழிச்சு ரத்தம் வந்து, நானும் என்னடா அது ரத்த காவெல்லாம் வாங்குதுங்கிற ரேஞ்சுக்கு தான் இருந்தது. நான் போற வரைக்கும் என் காலில் பபுள் கம் ஒட்டிக்கிட்டு ரொம்ப, அதாவது இதெல்லாமே பாத்தீங்கன்னா நமக்கு ரொம்ப அநாயங்கா கொடுக்கும். இதெல்லாமே ஏன்னா நம்மளோட கர்மாவை வந்து எடுக்கிறது. இது இப்படி இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு எது கர்மா எடுக்குதான்னு கேட்டா அப்படி கிடையாது. நம்ம எந்த இடத்த நோக்கி போறோம், நம்ம என்ன மைண்ட் செட்ல போறோம், ஆனா நம்மளோட மன நிம்மதிய நிம்மதியா இருக்க விடாம தடுக்குது பாத்தீங்களா. அதுக்கு நம்ம சலனப்படுறோம், வருத்தப்படுறோம், கோவப்படுறோம் இல்லைங்களா. இதெல்லாம் தான் கர்மாவை வந்து கழிக்கிறது. ஸோ இன்ஃபேக்ட் நிறைய டைம் முதல் முதல் நான் இவ்வளோ சொல்றேன், முதல் வாட்டி கணக்கம்பட்டி நான் போயிட்டு ஈவினிங் வந்து நான் ஒரு ஒரு மிகப்பெரிய, எப்படி சொல்றது, ஒரு மிகப்பெரிய ப்ராப்ளம்ல நான் மாட்டினேன். அதுல இருந்து வெளியில இப்பதான் நான் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நான் வந்துகிட்டு இருக்கேன். சரிங்களா? ஒரு ஒரு வாட்டியும் நான் போயிட்டு வரும்பொழுது எல்லாமே மேக்சிமம் டைம் வந்து எனக்கு ஒரு ப்ராப்ளமா தான் இருக்குங்க. அது ரொம்ப மனசை கஷ்டப்படுத்தி ரொம்ப உள்ள அப்படியே போட்டு நம்ம வெளியே வரணும்னு நினைச்சா கூட உள்ள வெளியில நீ வரக்கூடாது அப்படின்னு போட்டு உள்ள அமுக்குற மாதிரிதான் இருக்கும். ஆனா அப்ப கூட நீ என்னமோ பண்ணு, நான் மாசம் மாசம் வருவேன் அப்படின்ற மாதிரி ஒரு எனக்கு இது எல்லாமே, அதாவது எப்படி சொல்றதுன்னா, இந்த லவ் பண்ணா நமக்கு உலகமே அந்த படத்துல எல்லாம் காட்டுவாங்கல்ல, அலை அப்படியே நின்றும், பறவைகள் நின்றும், மரத்துல எல்லாமே நின்றும், அவங்களோட லைஃப் அவங்களுக்கு மட்டும் பார்த்துட்டு இருக்க மாதிரி. இன்ஃபேக்ட் இந்த அஜித் படத்துல வந்து ஷாலினியும் அஜித்தும் இருப்பாங்கல்ல, அந்த ஒரு பாட்டு கூட வரும், எல்லாரும் அவங்கவுங்க வேலையில பிஸியா இருப்பாங்க, இவங்களை யாருமே கண்டுக்க மாட்டாங்கல்ல. அந்த மாதிரி நான் என்ன வேணா பண்ணு, நீ எவ்வளோ உன் மேல எவ்வளவு வேணா கோவப்படுது, நான் வருவேன், நீ என்ன வேணா பண்ணிக்கோப்பா, நான் வந்துட்டே தான் இருப்பேன் அப்படின்னு நம்ம வந்து ரொம்ப தீவிரமா இருக்க இருக்க என்ன ஆகும்னா, நம்மளோட பக்தியா இருக்கலாம், லவ்வா இருக்கலாம், காதல், அன்பு, நீங்க என்ன வேணா சொல்லலாம், அவங்க நம்மள இன்னும் நல்லா பாத்துக்குவாங்க. ஒரு விஷயம், அதாவது ஒரு கதவை மூடினா இன்னொரு கதவு திறக்கும் அப்படிம்பாங்க இல்லையா, அது எல்லாமே நமக்கு நிச்சயமா நடக்கும், ரொம்ப நிச்சயமாவே நடக்கும். எப்போனா நீங்க நம்பிக்கையோட நீங்க செய்யும் பொழுது மட்டும்தான். இவங்க வந்து கணக்கம்பட்டி போயிட்டு வந்துட்டாங்க அப்படிங்கறதுனால இவங்களுக்கு பிரச்சனையே இல்லையான்னு கேட்டா, நான் போன முதல் மாசத்துலயே ஒரு ஆப் எனக்கு பெருசா கிரியேட் ஆகியிருந்தது பாருங்க. அது ஈவன் இந்த செப்டம்பர் எண்டுக்கு போயிட்டு வந்தோன்னு இது ஒரு வேற ஆப் கிரியேட் ஆச்சு. சோ நமக்கு நடக்கிற இந்த மாதிரி நமக்கு ஆப்பு வைப்பவர்கள் வச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க, நம்மளை கஷ்டப்படுத்துறவங்க படுத்திட்டு தான் இருப்பாங்க, நமக்கு வரக்கூடிய பிரச்சனையும் வந்துட்டு தான் இருக்கும். யாருமே எங்கேயுமே நம்மளை கடவுள்லாம் வந்து அப்படியே தடுத்து நிறுத்தி உன்னை நான் காப்பாத்துறேன் பார் அப்படின்னு படத்துல வர மாதிரி எல்லாம் வரமாட்டாங்க. நமக்கு அந்த பக்குவத்தை கொடுப்பாங்க, நீ ஏன் உன்னை காப்பாத்திக்கோ, இத்தனை பிரச்சனை உனக்கு இருக்கா, இதை நீ ஏன் உன்னை காப்பாத்திக்கோ அப்படின்னுட்டு அவங்க செலக்ட் பண்றாங்க பாத்தீங்களா. யார் வந்து பிரச்சனையை கொடுத்தா அதை எதிர்த்து அதுல இருந்து வெளில வருவாங்க அப்படின்னுட்டு அவங்க நினைக்கிறாங்க இல்லையா, அந்த ஆட்களா நம்ம மாறுறதுக்கு மட்டும்தான் இவ்ளோ மெனக்கட்டணும். ரொம்ப வந்து கைண்டா இருக்கிறதா இருக்கட்டும், ரொம்ப வந்து நம்பிக்கையோட வாழ்க்கையில இருக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே எதை சார்ந்து இருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்மளோட எண்ணங்களும் நம்மளோட அந்த பக்தி. அந்த கடவுள் இருக்கு அப்படின்னா அவ்வளவுதான் இருக்கு. அந்த கடவுள் வந்து உன்னை என்ன கேட்டாலும் நீ கொடுத்துடணும், உன் உயிரையே கேட்டாலும் கொடுத்துடணும் அப்படிங்கிற அளவுக்கு பக்தியில வந்து இருக்கோமான்னு கேட்டா டவுட்டு. நான் வந்து எனக்கு தெரியல, எனக்கு அந்த டைமுக்கு பொறுத்து திடீர்னு வந்து கடவுள் வந்து நீ கிணத்துல குதிச்சு சாகு அப்படின்னு சொல்லிட்டாருன்னா மேபி கடவுளே வந்து கேட்டாருங்கிற ஷாக்ல வேணா குதிச்சிடலாமே தவிர அந்த அன்பால கருணையால குதிச்சனா அப்படின்னா எனக்கு தெரியாது. சோ அந்த மாதிரி கடவுள் நீங்க வந்துட்டீங்கன்னா தயவு செஞ்சு டிமாண்ட் பண்ணாதீங்க. நீங்க வச்சிருக்க வேண்டுதலை நிறைவேத்துங்க. ஒரு இடத்துக்கு நீங்க போக ஆரம்பிச்சிருக்கீங்க, இல்ல ஒரு மெடிடேஷன் ப்ராக்டிஸ் பண்றீங்க, இல்ல ஏதாவது ஒரு எல்ஓஏ பண்றீங்க, ஏதோ ஒண்ணு உங்க வாழ்க்கையில ஆரம்பிச்சிட்டீங்கன்னா பிரதிபலன் பார்க்காம நீங்க அதை பண்ணிக்கிட்டே இருக்கணும். அவ்வளவுதான், சிம்பிள். இதை பண்ணிட்டேனே எப்ப வரும் எப்ப வரும் எப்ப வரும் அப்படின்னுட்டு நீங்க வந்து ஏதாவது பிளிப்கார்ட்ல அமேசான்ல ஆர்டர் போட்டு செக் பண்ணிக்கிட்டே இருக்க மாதிரி, ஈவன் அதுக்கு கூட நம்ம செக் பண்ண மாட்டோம். அவன் டேட்டை சொல்லிட்டாங்கன்னா அந்த டேட்ல கண்டிப்பா நமக்கு வந்துரும்னு அப்படியே ரொம்ப ரிலாக்ஸா வெயிட் பண்ணுவோம் இல்லையா? அந்த மாதிரி நீங்க ரிலாக்ஸா வெயிட் பண்ணுங்க. உங்களோட பயிற்சிகள், உங்களோட கடமைகள், உங்களோட வாழ்க்கையில என்னெல்லாம் செஞ்சுட்டு இருக்கீங்களோ அதெல்லாம் கண்டினியூ பண்ணுங்க. கண்டிப்பா ஒன் டே நல்லது நடக்கும் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஒரு ஒரு நாளும் நடக்கிற நல்லதை நீங்க பார்த்து கண்டுபிடிக்கிற அளவுக்கு நம்மளோட பிரெயின் வந்து மாறிடும். இது கண்டிப்பா நடக்கும். Thank you.